ஆகாஷ் ராஜேஸ்வர் ஒரு அற்புதமான பேரு. இதை கேட்கும்போது இந்தியாவோட டாப் பிசினஸ்மேன் ஃபேமிலியோட ஒரு வாரிசோட பேரு மாதிரி தெரியுது. ஆகாஷ் ஒரு கோடீஸ்வர பிசினஸ் ஃபேமிலியோட மாப்பிள்ள தான். ஆனா அவரோட நிலைமைய பார்த்து வீட்டு வேலைக்காரன் கூட என்ன சொல்லுவான்னா,
கொஞ்சம் பணம் வேணும்னா சொல்லுங்க சார். நீங்க படுற கஷ்டத்தை பார்க்க முடியல.
உண்மைய சொல்லணும்னா ஆகாஷ் மாதிரி பணக்கார வீட்டு மாப்பிள்ளைங்க ரொம்ப காஸ்ட்லியான கார் ஓட்டிட்டு போவாங்க, காஸ்ட்லியான கிளப்புக்கு போவாங்க. ஆனா ஆகாஷோட வாழ்க்கையில மட்டும் எப்பவும் மூணு விஷயங்கள் தான் நடக்கும். முதல் விஷயம் அவமானம், ரெண்டாவது விஷயம் ரொம்ப அவமானம், அப்புறம் மூணாவது விஷயம் ரொம்ப ரொம்ப பயங்கரமான அவமானம். அப்புறம் அடிக்கடி அவர் ஏதாவது காஸ்ட்லியான பெரிய ஹோட்டல்ல அவர் ஒய்ஃபுக்கு டின்னர் கொடுக்கற மாதிரி யோசிப்பாரு. அப்ப அவரே அவர்கிட்ட சொல்லிப்பாரு,
ஒரு நாள் எனக்கும் இந்த மாதிரி ஒரு டைம் வரும். அப்ப நான் காஸ்ட்லியான சூட்ல, ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஹோட்டல்ல என்னோட ஒய்ஃப் சரிதா கூட சந்தோஷமா விருப்பப்பட்டதை சாப்பிடுவேன். அப்ப அவ என் நெஞ்சில சாஞ்சுக்கிட்டு ஒரு ரொமான்டிக் டூயட்ல என் கூட சேர்ந்து ஒரு ரொமான்டிக் கேண்டில் லைட் டான்ஸ் ஆடுவா. அதை பார்த்து அங்க இருக்கிற எல்லா ஆம்பளைங்களும் வயித்தெரிச்சல்ல பொங்குவாங்க. கண்டிப்பா அன்னைக்கு சரிதா ரொம்ப.
ஆகாஷ் ஷாக் ஆகி எந்திரிச்சாரு. மொபைல் எடுத்து பார்க்கும்போது சந்தியா தான் கால் பண்றாங்க. ஆகாஷ் கண்ட கனவு எல்லாமே கலைஞ்சு போயிடுச்சு.
என்னோட பாசமான மாமா போனே எடுக்க மாட்டேங்கிறீங்க.
இல்ல, அது வந்து நான்.
சரி, அதெல்லாம் விடுங்க. நீங்க எனக்கு ஒரு வேலை பண்ணுங்க. சாஹூ ஜுவல்லர்ஸ்ல என்னோட நெக்லஸ் ஒன்னு இருக்கு. நான் ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அங்க போய் நெக்லஸ கலெக்ட் பண்ணிட்டு எங்க வீட்டுக்கு வந்துருங்க.
சந்தியா, நான் இப்ப பேங்க்குக்கு போனோம், அதனால.
இந்த பேங்க்குக்கு போகணுங்கிற சாக்கெல்லாம் வேற யார்கிட்டயாவது சொல்லுங்க மாமா. எப்படி இருந்தாலும் எங்க ஃபேமிலி குடுக்குற காசை வச்சுதானே நீங்க வாழ்ந்தாகணும். அதனால நாங்க என்ன வேலை சொல்றோமோ அதை செய்யுங்க. அப்புறம் நெக்லஸோட சேர்த்து ஓனர் உங்ககிட்ட ஒரு 30,000 ரூபாய் கொடுப்பாரு. அதையும் எடுத்துக்கிட்டு வந்து என்கிட்ட கொடுங்க. அந்த 30,000 ரூபாயில ஒரு ரூபாய் கூட குறையக்கூடாது.
இது வரைக்கும் நான் வாழ்க்கையில யாரையும் ஏமாத்தணும்னு நினைச்சது கூட இல்ல. உங்களுக்கு என் மேல அவ்வளவு டவுட் இருந்தா வேற யாரையாவது அனுப்பி அந்த வேலையை முடிச்சுக்கலாம்ல.
இங்க பாருங்க, உங்களுக்கு இத பேசுறதுக்கெல்லாம் தகுதியே கிடையாது. நாங்க என்ன வேலை சொல்றோமோ அதெல்லாம் செய்யறதுதான் உங்க வேலை.
ஆகாஷ் கிளம்பி வெளியே வரும்போது அங்க பார்த்தா அவரோட மாமியார் யாமினி அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து சீட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ ஆகாஷ் மாமியாரோட ஃப்ரெண்டு அவங்க செருப்பை பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா,
யாமினி, இங்க பாரு, உன் வீட்டுக்கு வந்து வந்து என் செப்பல் அறந்தே போச்சு. இப்ப நான் எப்படி என் வீட்டுக்கு போவேன்?
ஹே, இதுல டென்ஷன் ஆகறதுக்கு என்ன இருக்கு? நீ பார்ட்டி என்ஜாய் பண்ணு. நான் வேலைக்காரங்க கிட்ட சொல்லி சரி பண்ணி கொண்டு வர சொல்றேன்.
வேண்டாம் வேண்டாம், நான் வேலைக்காரங்களெல்லாம் நம்பவே மாட்டேன். என் செப்பல் ரொம்ப காஸ்ட்லியானது. ஒரு தடவை அறுந்துருச்சுன்னா அதை நான் திரும்ப யூஸ் பண்ணவே மாட்டேன். ஆனா என்ன பண்றது, நான் என் வீட்டுக்கு போகணும்ல.
அங்க இருந்து ஆகாஷ் கிளம்புனாரு. அப்பதான் யாமினி மேடம் அவரை பார்த்தாங்க.
Don't worry, வேலைக்காரன் இல்ல, வேலைக்காரனை விட கொஞ்சம் உயர்ந்தவன். அவன் இந்த வேலையை சரியா செஞ்சு முடிச்சிடுவான். ஆகாஷ் இங்க வா, இந்த செருப்பை எடுத்துட்டு போய் சரி பண்ணி கொண்டு வா.
அப்பதான் யாமினி மேடமோட ஃப்ரெண்டு சொன்னாங்க,
யாமினி, இந்த வேலையெல்லாம் போய் உன் மாப்பிள்ளைய செய்ய சொல்ற? இதெல்லாம் சரியில்லை.
ஐயோ, நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற? அவனுக்கு இந்த வேலை செய்யறது தான் ரொம்ப பிடிக்கும். நீங்க என்னவோ ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசுறீங்க. மாப்பிள்ளையா இருந்தா என்ன இப்போ செருப்ப சரி பண்ணி கொண்டு வர முடியாதா என்ன? என்ன வேணா செய்வான். எப்படி அவனுக்கு வேலை வெட்டி எதுவும் இல்ல.
அவங்க சொன்ன வார்த்தைகள் ஆகாஷ் மனச ரொம்பவே கஷ்டப்படுத்துச்சு. ஆனா இந்த மாதிரி பேசுறத கேட்டு கேட்டு அவருக்கு பழகி போயிடுச்சு. இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள்னு அவருக்கு ஞாபகம் இருந்துச்சு. ஆனா அது அவருக்கு மட்டும்தான் ஞாபகம் இருந்தது, வேற யாருக்குமே ஞாபகம் இல்ல.
அத்தை, சந்தியா ஒரு வேலை சொல்லிருக்காதான் போறேன்.
எதிர்த்து பேசாத. நான் என்ன வேலை சொன்னேனோ அதை மட்டும் செய். மாப்பிள்ளனா மாப்பிள்ள மாதிரி நடந்துக்கணும். பிச்சைக்கார பையன். சரிதாவோட தலையெழுத்து ஏன் தான் இப்படி இருக்கோ தெரியல. அவளுக்கு உன்ன மாதிரி ஒரு உதவாக்கார புருஷன் கிடைச்சிருக்கான்.
அப்புறம் யாமினி மேடமோட ஃப்ரெண்டு ஆகாஷ் கிட்ட அவங்க அறுந்து போன சப்பலை காமிச்சு என்ன சொன்னாங்கன்னா,
இந்த செப்பலை தான் சரி பண்ணி கொண்டு வரணும். நல்ல கடையா பார்த்து சரி பண்ணுங்க, புரியுதுல?
அவங்க அப்படி சொன்னதுக்கு அப்புறம் ஆகாஷோட கையில அவங்க சப்பலை எடுத்து கொடுத்தாங்க. ஆகாஷ்க்கு விருப்பம் இல்லைன்னாலும் அந்த வேலையை அவர் செஞ்சுதான் ஆகணும். ஆனா ஆகாஷோட வாழ்க்கையில மட்டும் எப்பவும் 3 விஷயங்கள் தான் நடக்கும். முதல் விஷயம் அவமானம், ரெண்டாவது விஷயம் ரொம்ப அவமானம், அப்புறம் மூணாவது விஷயம் ரொம்ப ரொம்ப பயங்கரமான அவமானம்.
You idiot, உனக்கு என்ன கண்ணு தெரியல? எங்க இருந்து கிளம்பி வரானுங்கன்னே தெரியல. இந்த இடத்துல நிக்கிறதுக்கு கூட உனக்கு தகுதி கிடையாது. ஆனா நீ என்ன உங்க அப்பா வீடு மாதிரி உள்ள வந்துட்டு இருக்க? யாரா நீ?
சரி பரவாயில்ல விடு சரிதா, நடந்தது என்னமோ நடந்து போச்சு. இதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுற? தயவு செஞ்சு கொஞ்சம் கூலாயிரு.
என்னை விட்டு தள்ளி நில்லு, தள்ளி நில்லுன்னு சொன்ன. நீ எதுக்காக என் வாழ்க்கையை விட்டு போகவே மாட்டேங்கிற? என் வாழ்க்கையவே நரகமா மாத்தி வச்சுட்ட. நான் என்ன பண்ணேன்னு எனக்கு இந்த தண்டனைன்னு தெரியல. இங்க பாரு, உனக்கு என்னதான் வேணும்? எங்க அப்பா தான் நம்ம ரெண்டு பேருக்கும் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சாரு. ஆனா நீ எல்லாம் எனக்கு தகுதியானவனே கிடையாது. உன்னை என்னோட புருஷன்னு சொல்லிக்கவே அருவருப்பா இருக்கு. ஐயோ, இன்னைக்கு அந்த டிரைவர் வரல, அதனாலதான் உன்னை வர சொன்னேன். ஆனா எனக்கு என்ன தெரியும், என்னோட புருஷன் அதுக்கு கூட தகுதி இல்லாதவன்னு. நீ இங்க வந்த உடனே என் கிளைண்ட் மகேந்திரன் வரது கூட தெரியாம அவர் மேல மோதி அவரை இன்சல்ட் பண்ணிட்டேன். அவரு ரொம்ப கோவமா வெளியே போயிட்டாரு. நீ எங்க வந்தாலும் சரி, உன்னால எனக்கு அவமானம் மட்டும்தான் கிடைக்குது, வேற எதுவும் இல்லை. என் வாழ்க்கையில நீ எதுக்குமே லாய்க்கு இல்லாத ஒரு ஆளாதான் இருக்க.
என்ன இதெல்லாம்? எதுக்காக இந்த குப்பையெல்லாம் இங்க போட்டு வச்சிருக்கீங்க? தூக்கிட்டு போய் டஸ்ட்பின்ல போடுங்க.
அந்த பொக்கேவை தன்னோட காலால மிதிச்சுட்டு அங்கிருந்து போயிட்டா. மகேந்திரன் சரிதாவுக்காக கார் கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருந்தான். ஆகாஷ் கண்ணு முன்னாடியே சரிதா மகேந்திரன் கூட கார்ல கிளம்பி போயிட்டா. அதை பார்த்த ஆகாஷ் ரொம்பவே வருத்தப்பட்டான். அப்பதான் ஆகாஷ்க்கு முன்னாடி ஒரு கருப்பு கலர் கார் வந்து நின்னுது. அதுல இருந்து ஒரு ஆள் இறங்கி வந்தாரு. ஆகாஷ் அவரை பார்த்து திகைச்சு போய் நின்னாரு.
யங் மாஸ்டர், ஏசியாலே ரொம்ப பெரிய கம்பெனி ராஜேஸ்வர் குரூப்போட கோடிக்கணக்கான பிசினஸோட எம்பையர் உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க அந்த பிசினஸ பாத்துக்க வேண்டிய நேரம் இப்போ வந்துருச்சு.
சரி, அந்த ஆள் யாரு? ஆகாஷ் கிட்ட சரிதா ஏன் அப்படி நடந்துக்கணும்? அவங்களோட உண்மையான கதை தான் என்ன?
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன ஊர் ரூம்ல படுக்க வச்சிருப்ப. நான் எப்படி இங்க வந்தேன்? ஒரு நிமிஷம், உனக்கு தெரியும்ல என் ரூம் தனியா இருக்குன்னு? சொல்லு, ஏன் இப்படி பண்ண சொல்லு.
சரிதா ப்ளீஸ், நேற்று நைட்டு நீ போதையில இருந்த.
எங்க இருக்க? நான் இப்ப வீட்டுக்கு திரும்ப வந்துட்டேன். சரி, எதுக்காக நீ போனை எடுக்க மாட்டேங்கிற?
அத்த, நான் சரிதாவை கூட்டிட்டு வர போனேன், அப்ப ஃபோன்.
அவகிட்ட போனை கொடு. அவளும் போனை எடுக்க மாட்டேங்கிறா.
ஆனா அத்த, சரிதா என் கூட வரல.
இப்பதானே நீ அவளை கூட்டிட்டு வர போனதா சொன்ன.
போனேன், ஆனா அவ அவளுடைய கிளைண்ட்டை பார்க்க போயிட்டா.
இந்த ராத்திரி நேரத்துல அவ யாரோ ஒரு கிளைண்ட் கூட போயிருக்கான்னு சொல்ற. நீதான் ஏதாவது பிரச்சனை பண்ணிருப்ப, அதனாலதான் அவ உன் கூட வரல. உன்னால ஒரு நல்ல மருமகனா இருக்க முடியல, ஒரு நல்ல புருஷனா இருக்கலாம்ல. இன்னும் ஒரு மணி நேரத்துல நீ எப்படியாவது சரிதாவை தேடி கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வர.
Come on Saritha, pick up the phone.
அவன் மறுபடியும் மறுபடியும் சரிதாவுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தான். ஆனா அவ ஃபோன் எடுக்கவே இல்லை. ரொம்ப பயந்து போன ஆகாஷ் சரிதாவை தேடி போனான். ஆகாஷை பத்தின எந்த உண்மையும் மகேந்திரனுக்கு தெரியாது. ஆனா ஆகாஷ்க்கு மகேந்திரனை பத்தி எல்லா உண்மையும் தெரியும். சரிதாவோட பழைய கிளைண்ட் மகேந்திரன்னும் அவருக்கு ஒரு நைட் கிளப் இருக்குன்னும் சரிதா ஆகாஷ் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆகாஷ் உள்ள போனதும் சத்தம் ரொம்ப அதிகமாவே இருந்தது. அங்க நிறைய பேர் குடிச்சுக்கிட்டு ஆடிட்டு இருந்தாங்க. ஆகாஷ் எல்லா பக்கமும் சரிதாவை தேடிட்டு இருந்தான். ஆனா சரிதா எங்கேயுமே இல்ல.
என்ன தைரியம், நீ எப்படிடா உள்ள வந்த?
மிஸ்டர் தேவ் மகேந்திரன், நான் சரிதாவுடைய புருஷன். எனக்கு வர கோவத்துக்கு இப்பவே உன்னை கொன்னு போட்டுடணும் போல இருக்கு. ஆனா என்னால அதை பண்ண முடியாது. ஏன்னா சரிதா உன் மேல நிறைய நம்பிக்கை வச்சிருக்கா. உன்னை என்ன பண்ணணும்னு சரிதாவை டிசைட் பண்ணுவா. அவுட்.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன ஊர் ரூம்ல படுக்க வச்சிருப்ப. நான் எப்படி இங்க வந்தேன் சொல்லு, நான் எப்படி வந்தேன்? ஒரு நிமிஷம், உனக்கு தெரியும்ல என் ரூம் தனியா இருக்கேன்னு. ஆனா ஊர் ரூம்ல உன் கூட என்ன எப்படி படுக்க வச்ச, எப்படி தைரியம் வந்தது உனக்கு?
சரிதா,
சொல்லு, ஏன் இப்படி பண்ண சொல்லு.
சரிதா ப்ளீஸ். நேற்று நைட்டு நீ போதையில இருந்த, உன்னை மகேந்திரன் கிட்ட இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்த. உன்னை அந்த நிலைமையில பார்த்துட்டு உன்னை அங்கேயே தனியா விட்டுட்டு வர்றது எனக்கு சரின்னு படல, அதனாலதான் கூட்டிட்டு வந்தேன்.
நேத்து என்ன நடந்ததுன்னு எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. நேத்து நீ பண்ண பிரச்சனையால ஒரு முக்கியமான வேலையை நான் மறந்துட்டேன்.
நம்ம கம்பெனியோட பெரிய ப்ராஜெக்ட திரும்பவும் உன்கிட்ட இருந்து எடுத்துக்கிறேன். அதோட சேர்த்து உன்னை இந்த ஃபேமிலி பிசினஸ்ல இருந்தும் விலக்கி வைக்கிறேன். இதுக்கப்புறம் உனக்கும் இந்த கில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. It's clear?
இந்த ஒரே ஒரு மெயிலால என்கிட்ட இருந்து என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட பறிச்சுக்கிட்டாங்க. என்கிட்ட இருந்த ப்ராஜெக்ட திரும்பவும் எடுத்துக்கிறதா தாத்தா சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்ல, என்ன கம்பெனில இருந்தும் வெளியில அனுப்ப போறாங்களா?
ஒரு ப்ராஜெக்டுக்காக ஒரு கம்பெனில இருந்து ஒருத்தங்களை எப்படி வெளியே அனுப்ப முடியும்? அது மட்டும் இல்ல, அதுக்கு அப்ரூவல் கிடைக்கலன்னா அதுக்கு நீ என்ன பண்ண முடியும்? சரிதா, இந்த உலகமே என்னை உதவாக்கறன்னு நினைச்சிட்டு இருக்க. அப்புறம் நீ கூட என்ன அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு தெரியும். ஆனா ஒரு தடவை உன்னுடைய இந்த உதவாக்கிற புருஷனுக்கு வாய்ப்பு கொடுத்து பாரு.
ஓ, அப்படின்னா நீ உன்னை ரொம்ப புத்திசாலி நினைச்சிட்டு இருக்கியா? உன்னால என்ன பண்ண முடியும்?
நீ என் கூட வா, வந்து உன் தாத்தா கிட்ட பேசு.
இந்த புது பில்டிங்கோட ப்ராஜெக்ட் கில் கன்ஸ்ட்ரக்ஷனோட ரொம்ப பெரிய கனவா இருந்துச்சு. அது இதுவரைக்கும் உறுதியாகாம இருக்கு. ஒய்?
தாத்தா, I feel like.
ஏன்னா உன்னால இந்த வேலையை செய்ய முடியாது. நான் இந்த ப்ராஜெக்ட உன்னோட கசின் ஷௌரியாவுக்கு கொடுக்க போறேன். இன்னையிலிருந்து அவன் தான் இந்த ப்ராஜெக்டை ஹேண்டில் பண்ண போறான்.
தாத்தா ப்ளீஸ், ஷௌரியாக்கு இந்த ப்ராஜெக்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி கடைசியா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க ப்ளீஸ் தாத்தா.
ஓகே, அப்படின்னா இந்த வேலைய நீ இன்னைக்கே முடிச்சாகணும். உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா தாத்தா, எனக்கு புரிஞ்சிருச்சு.
சொல்லுங்க சரிதா மேடம், என்ன இந்த பக்கம்?
கில் கன்ஸ்ட்ரக்ஷனோட ஒரு பில்டிங் இருக்குல்ல, அதோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கிளியரா இருக்கு. அதுக்கப்புறம் எல்லா இடத்துலயும் ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிருக்கோம். இருந்தாலும் எங்களுக்கு அதுக்கு அப்ரூவலே கிடைக்கல. அது ஏன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லுங்க.
நான் தான் அவரை அப்படி பண்ண சொல்லி சொன்னேன்.
காமினி, நீ இங்க?
நான் இங்கதான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கியோ அவர் என்னோட ஹஸ்பண்ட் சரிதா. நீ இவர்கிட்ட அப்ரூவல் கேட்டிருக்கன்னு எனக்கு தெரிஞ்ச உடனே நான் தான் கொடுக்க கூடாதுன்னு சொன்னேன். இப்ப என் புருஷன் என்ன பொசிஷன்ல இருக்காருன்னா உனக்கு கான்ட்ராக்ட கொடுக்கவும் முடியும், கொடுக்காம தடுக்கவும் முடியும். ஆனா நீ தான் ரொம்ப பணக்காரியாச்சே சரிதா. சரி போ, உன்னோட வேலைய வேற யாரையாவது வச்சு முடிச்சுக்கோ.
காமினி, நடந்த எல்லா தப்புக்கும் நிச்சயமா நான் தான் காரணம். அதுக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ப்ளீஸ், உன்னால முடிஞ்சா எல்லாத்தையும் மறந்துடு.
என்னால அந்த நாளை மறக்கவே முடியாது சரிதா. என்னோட கல்யாணம் முடிவானதும் உன்னோட சேர்த்து என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் நான் அந்த விஷயத்த சொன்னேன். ஆனா அந்த நேரத்துல இவருக்கு வேலை இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டே எல்லார் முன்னாடியும் என்ன அசிங்கப்படுத்தின. அது மட்டும் இல்லாம அவரையும் சேர்த்து அவமானப்படுத்தின. நம்மளோட எல்லா ஃப்ரெண்ட்ஸும் என்ன பார்த்து சிரிச்சாங்க. அங்க இருந்து நான் அழுதுட்டே வந்தேன்.
காமினி, இங்க பாரு, நான் அது எல்லாத்தையும் தெரியாம பண்ணிட்டேன். இங்க பாரு, நான் அது எல்லாத்தையும் நினைச்சு ரொம்ப வெக்கப்படுறேன்.
வெக்கப்படுறதால எதுவும் மாறாது சரிதா. நீ அன்னைக்கு பண்ணதுக்கே இன்னைக்கு அனுபவிச்சுதான் ஆகணும். அவமானத்துக்கு அவமானம் தான் பரிசு.
என்ன சொல்ற?
என்ன சொல்றேன்னா, இவரு உன்னோட ஹஸ்பண்ட்ல, இவரு இது வரைக்கும் என்ன சாதனை பண்ணிருக்காரு சரிதா? இவரு என் புருஷனுக்கு முன்னாடி நிக்க கூட தகுதி இல்லாதவரு. அப்புறம் நான் என்ன கேள்விப்பட்டனா, இவரு வீட்டோட மாப்பிள்ளையா இருக்காராமே.
காமினி, இங்க பாரு, நீ ரொம்ப தப்பா பேசிட்டு இருக்க.
நான் இன்னும் எதுவும் பேச ஆரம்பிக்கல சரிதா. சரி, நான் சொல்றதை கேட்டுக்கோ. ஒருவேளை உனக்கு அப்ரூவல் வேணும்னா உன் புருஷனை என் புருஷன் கிட்ட கையெடுத்து கும்பிட்டு தயவு செஞ்சு எனக்கு அப்ரூவல் கொடுங்கன்னு பிச்சை எடுக்க சொல்லு.
காமினி, நீ
வெளியில போற வழி அங்க இருக்கு சரிதா.
ஷௌரியா சரிதாவோட கசின் தான். அவன் எப்பவுமே சரிதாவை பிசினஸ்ல இருந்து வெளியே அனுப்பணும்னு தான் நினைப்பான். அந்த கம்பெனியை எப்படியாவது அவன் அடையணுங்கிறது தான் அவனோட ஆசையா இருந்துச்சு. அதனாலதான் சரிதாவை எப்படியாவது தோக்கடிச்சே தீரணும்னு நினைக்கிறான்.
அப்ரூவல்காக வந்தியா? ஆனா நீ பாவம், எந்த யூஸும் கிடையாது. ஏன்னா அந்த ஆபீசரை நான் ஆல்ரெடி வாங்கிட்டேன்.
மிஸ்டர் தேவ் மகேந்திரன், நான் சரிதாவுடைய புருஷன். எனக்கு வர கோவத்துக்கு இப்பவே உன்னை கொன்னு போட்டுணும் போல இருக்கு. ஆனா என்னால அதை பண்ண முடியாது. ஏன்னா சரிதா உன் மேல நிறைய நம்பிக்கை வச்சிருக்கா. உன்னை என்ன பண்ணணும்னு சரிதாவை டிசைட் பண்ணுவா. அவுட்.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன ஊர் ரூம்ல படுக்க வச்சிருப்ப. நான் எப்படி இங்க வந்தேன் சொல்லு, நான் எப்படி வந்தேன்? ஒரு நிமிஷம், உனக்கு தெரியும்ல என் ரூம் தனியா இருக்கேன்னு. ஆனா ஊர் ரூம்ல உன் கூட என்ன எப்படி படுக்க வச்ச, எப்படி தைரியம் வந்தது உனக்கு?
சரிதா,
சொல்லு, ஏன் இப்படி பண்ண சொல்லு.
சரிதா ப்ளீஸ். நேற்று நைட்டு நீ போதையில இருந்த. உன்னை மகேந்திரன் கிட்ட இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்த. உன்னை அந்த நிலைமையில பார்த்துட்டு உன்னை அங்கேயே தனியா விட்டுட்டு வர்றது எனக்கு சரின்னு படல, அதனாலதான் கூட்டிட்டு வந்தேன்.
நேத்து என்ன நடந்ததுன்னு எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. நேத்து நீ பண்ண பிரச்சனையால ஒரு முக்கியமான வேலையை நான் மறந்துட்டேன். அந்த மகேந்திரனை சும்மா விடக்கூடாது. அவன் இவ்ளோ மோசமானவன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
சரிதா,
ஒரு நிமிஷம்,
அப்படி சொல்லிட்டு சரிதா தன்னோட லேப்டாப்பை எடுத்தா. அவளோட மெயில செக் பண்ணா. அப்ப தன்னோட மெயில்ல அவ என்ன பார்த்தான்னா, அதை பார்த்ததும் சரிதா ரொம்பவே ஷாக் ஆயிட்டா.
இது எப்படி சாத்தியம்? இந்த ஆபீஸ் மேனேஜர் என் ட்ரீம் ப்ராஜெக்ட கேன்சல் பண்ணிட்டாரே.
அந்த நேரம் பார்த்து சரிதாவுக்கு கால் வந்தது. சரிதாவோட தாத்தா ஆனந்த் கில் தான் கால் பண்ணியிருந்தாரு. கில் கன்ஸ்ட்ரக்ஷனோட எல்லா முடிவுகளையும் எடுக்கக்கூடியவர் அவர் மட்டும்தான். ஒரு வழியா சரிதா அந்த கால் அட்டன் பண்ணா. போனை எடுத்து பதில் பேசாம அவங்க பேசுறத மட்டுமே கேட்டுட்டு இருந்தா. அவங்க சொன்னதை கேட்டு ஷாக் ஆன சரிதா பதட்டத்துல போனை கீழே போட்டுட்டா. சரிதாவை பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியில இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. போன்ல பேசினவங்க அப்படி என்னதான் சொன்னாங்க? ஆகாஷ்க்கும் சரிதாவுக்கும் அப்படி என்னதான் நடக்குது? ஷௌரியா சரிதாவோட கசின் தான். அவன் எப்பவுமே சரிதாவை பிசினஸ்ல இருந்து வெளியே அனுப்பணும்னு தான் நினைப்பான். அந்த கம்பெனியை எப்படியாவது அவன் அடையணுங்கிறது தான் அவனோட ஆசையா இருந்துச்சு. அதனாலதான் சரிதாவை எப்படியாவது தோக்கடிச்சே தீரணும்னு நினைக்கிறான்.
அப்ரூவல்காக வந்தியா? ஆனா நீ பாவம், எந்த யூஸும் கிடையாது.
நான் இந்த ப்ராஜெக்ட உன்னோட கசின் ஷௌரியாவுக்கு கொடுக்க போறேன். இன்னையிலிருந்து அவன் தான் இந்த ப்ராஜெக்டை ஹேண்டில் பண்ண போறான்.
ப்ளீஸ், ஷௌரியாக்கு இந்த ப்ராஜெக்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி கடைசியா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க.
அந்த பார்ட்டிக்கு பெரிய பெரிய பிசினஸ் மேன் எல்லாம் வந்தாங்க. ஆகாஷையும் சரிதாவையும் பார்த்த சௌரியா அப்புறம் சந்தியாவோட மனசுக்குள்ள நிறைய எண்ணங்கள் ஓட ஆரம்பிச்சது.
நான் ஆகாஷ் கிட்ட ஒரு வேலை கொடுத்திருந்தேன். அவனால அதை பண்ண முடியல. இப்பெல்லாம் ரொம்ப ஓவரா திமிர ஆடிக்கிட்டு இருக்கான்.
நான் அதுக்காக தான் ஒரு நல்ல ஐடியாவா யோசிச்சு வச்சிருக்கேன். அது மட்டும் நடந்தா இப்போ இந்த பேர் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஆனா அதுக்கு உன் உதவி கண்டிப்பா தேவைப்படும்.
அந்த ஷௌரியாவோட மனசுல அப்படி என்னதான் இருக்கு?
சரிதா, welcome செல்லோ. Akash, welcome to the party.
thank you.
ஆனா இப்போ நான் என்ன பண்றேன்னு பாரு.
ஹே ஆகாஷ், இந்த சூட்டை எங்க வாங்கின? ஓ, இப்ப இந்த உதவாக்கிற புருஷன் தன்னோட மனைவி காசுல வாழ ஆரம்பிச்சிட்டானா? இல்லனா உனக்கு எங்க இருந்து இந்த தகுதி வந்திருக்கும்? உன்னால இந்த மாதிரி சூட்ஸ் எல்லாம் வாங்க முடியாதுல்ல.
ஏ மாமா, இவன் சொல்றதெல்லாம் நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. என்ன இருந்தாலும் மாமா வீட்டோட மாப்பிள்ளையாச்சே. வீட்டோட மாப்பிள்ளைனா மாமியாரோட பணத்துல தானே வாழ்வாங்க. அப்படி இல்லைன்னா வைஃபோட பணத்தை வச்சுதானே சந்தோஷமா இருப்பீங்க. இதுல என்ன தப்பு இருக்கு?
சரி, சாரி. இங்க பாரு சந்தியா, சரிதா நிஜமாவே இவனை காதலிக்கிறான்னு உனக்கு தோணுதா?
ஏன் உனக்கு அப்படி தோணலையா என்ன?
அங்க பாரு, தன்னோட புருஷனை விட்டுட்டு.
அதுவும் உண்மைதான். It's okay, வாங்க நாம என்ஜாய் பண்ணலாம்.
இல்ல, நான் ட்ரிங்க்ஸ் பண்றது இல்ல.
என்ன?
அட கமான் ஆகாஷ், அடிக்கடி நாம இந்த மாதிரி பார்ட்டி பண்ணிக்கணும். இந்தா கொஞ்சம் குடி.
இல்ல இல்ல வேணாம்.
அட குடிப்பா, குடி.
That's like a good boy. <laughs> ஓ மாமா, என்னோட கிளாஸ்ல குடிக்க மாட்டீங்களா? அவ்ளோ வெக்கமா? வாங்க குடிங்க, இத என்னங்க குடிங்க.
இல்ல இல்ல.
Come on, come on, come on, you have to do it, you have to do it. Come on, come on, you can do it. Ah, <laughs> bravo மாமா.
எல்லாரும் ஒரு நிமிஷம் இங்க பாருங்க. இவர் தான் எங்க வீட்டோட மருமகன். இவர் ரொம்பவே ஃபேமஸ். எங்களோட இந்த குடும்பத்துல இவரோட நிலைமை என்ன எல்லாத்தையும் இப்போ தெளிவா சொல்லுவாரு. இவர் எதை பத்தி யோசிச்சு எங்க கூட சம்பந்தம் வச்சுக்கிட்டாருன்னு.
ஓ, அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் இதுக்காக தான் என்ன ட்ரிங்க்ஸ் பண்ண வச்சீங்களா? சரி, நீங்க இவ்வளோ ஆர்வமா இருக்கிறதுனால சொல்றேன், கேளுங்க. நீ இருக்கியே ஒன்னா நம்பர் பேராசை பிடிச்ச ரொம்ப கேவலமான ஆளு. கில் கன்ஸ்ட்ரக்ஷனை பேக்டோர் வழியா வந்து அடையணும்னு நினைக்கிற, அதனாலதான் நீ சரிதாவை உன் வழியில இருந்து விலக்கி வைக்கணும்னு நினைக்கிற. அட, நீ எங்க ரெண்டு பேர் உறவையும் பிரிக்கணும்னு நினைக்கிற.
நீ என்ன உளர்ற?
வாயமூடு, ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. நான் இன்னும் பேசியே முடிக்கல. நீ இந்த பிசினஸ அடையணுங்கிறதுக்காக என்னென்னவோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்க. உங்க அப்பா இருக்காரு நீரஜ், அவரோட சேர்ந்துட்டு தாத்தாவை ஏமாத்திட்டு இருக்கிற. அப்புறம் சரிதாவை அவருக்கு எதிராக திருப்பி விட்டுட்டு இருக்க.
ஆகாஷ், ஸ்டாப் it. நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயோ தாத்தா தாத்தா தாத்தா, அப்புறம் தாத்தா, நான் உங்களை என்ன சொல்றது, மேலோட்டமா பார்க்கும்போது நீங்க சரிதாவுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க தான். ஆனா உங்க மனசுக்குள்ள நீங்க இவனுக்கு தான் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அதான் நீங்க எடுக்கிற எல்லா முடிவும் இவனுக்கு ஆதரவாகவும் சரிதாவுக்கு விரோதமாகவும் இருக்கு.
You are disgusting. முதல்ல இங்கிருந்து போ.
Sorry sorry.
Akash, be in your limit. இவர் எங்களுடைய தாத்தா. உன்னுடைய வயசு, அனுபவம், தகுதியை விட பெரியவர்.
சந்தியா, ஓ சந்தியா, உனக்கு என்ன குறை இருக்கு? அது என்னன்னா நீயும் ஷௌரியாவும் சேர்ந்து சரிதாவுக்கு எதிராக பிளான் பண்றீங்க. நான் நீயும் ஷௌரியாவுடைய சித்தப்பா பொண்ணு தானே. உங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுப்பீங்க. ஆனா சரிதாங்கிற விஷயம் வரப்ப மட்டும் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாயிடுறீங்க. அதனால தானே நீங்க ரெண்டு பேரும் என்னை குடிக்க வச்சு என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, கரெக்டா? ஆனா நீங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் சரி, நான் சரிதா கூட தான் இருப்பேன். அப்புறம் நான் இருக்கும்போது சரிதாவை யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. உண்மையை சொல்லவா,
ஷௌரியா,
சரிதா மட்டும்தான் உங்க எல்லாரையும் விட டேலண்டானவ. எல்லாரையும் பாத்துக்கிறா, எல்லார் மேலேயும் அக்கறையா இருக்கா. ஆனா எல்லா சதிகளும் அவளுக்கு தான் நடக்குது.
நீ புலறத முதல்ல நிறுத்துறியா? ஏற்கனவே உன்னால நிறைய அவமானம் ஆயிடுச்சு. இங்க இருந்து வெளியே போ.
இன்னைக்கு நீங்க உங்க ரெண்டு பேரோட லிமிட்டை தாண்டி ரொம்ப ஓவரா நடந்துக்கிட்டீங்க. ஒருத்தர் அவமானப்படுத்துறதுக்காக இவ்ளோ கீழ்த்தரமா நடந்துக்கிறத நான் இப்பதான் முத முறையா பாக்குறேன். இதுக்கப்புறம் ஆகாஷ ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரு என்னோட புருஷன். நீங்க என்னதான் கேவலமா முயற்சி பண்ணாலும் சரி, நிச்சயமா அவர் மாறவே மாட்டாரு. அதனால இன்னொரு தடவை ஆகாஷ் கிட்ட தப்பா நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். வா போலாம்.
சரிதா,
இங்க என்ன நடக்குது ஷௌரியா?
இந்த ஆகாஷ் நம்ம குடும்பத்துக்கே தலைவலி ஆயிட்டான் ஆண்டி. அப்புறம் சரிதா அவன் கூட தான் இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கா.
ஆனா நம்மளால என்ன பண்ண முடியும் சொல்லு? சரிதாவோட அப்பா தான் இந்த பிரச்சனையை நம்ம தலையில கட்டிட்டு போயிட்டாரே.
பண்ண முடியும், நம்மளால நிறைய விஷயங்கள் பண்ண முடியும். நீங்க நினைச்சீங்கன்னா இவன் உறவையும் நம்மளால முறிச்சுக்க முடியும்.
ஆனா எப்படி? சரி, நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ. ஆனா ஒண்ணு ஞாபகத்துல இருக்கட்டும், சரிதாக்கு எதுவும் ஆகக்கூடாது.
நீங்க கவலைப்படாம இருங்க, சரிதாக்கு ஒன்னும் ஆகாது.
இன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு கண்டிப்பா ஷௌரியாவும் சந்தியாவும் மட்டும்தான் காரணம். எது எப்படியோ, ஆனா ஆகாஷ் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப அவன் என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சரிதா, நான் உன்னை ரொம்ப காதலிக்கிறேன். சாரி, இன்னைக்கு நடந்த விஷயத்துல என் தப்பு எதுவுமே இல்லை. அவங்க நம்மளை பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நான் கண்டிப்பா அதை நடக்க விட மாட்டேன். நான் எப்பவும் உன் கூட தான் இருப்பேன். உன்னை விட்டுட்டு என்னைக்கும் நான் போகவே மாட்டேன். நான் எப்படி இங்க வந்தேன்? எனக்கு என்னாச்சு? நேற்று நைட்டு ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு போல. இப்போ எப்படி நான் சரிதாவை ஃபேஸ் பண்ணுவேன்? சரி, பார்த்துக்கலாம். Good morning. நேற்று நைட்டு நடந்த விஷயத்தை நினைச்சா ரொம்ப அவமானமா இருக்கு. நேற்று நைட்டு மறுபடியும் என்னால் பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால முடிஞ்சா நீ என்னை மன்னிச்சிடு. நேற்று நைட்டு நடந்ததுக்கு I'm sorry. Coffee எடுத்துக்கோ.
ஆக்சுவலி நான் போய் ஃப்ரெஷ் ஆகணும், ஏன்னா எனக்கு நிறைய வேலை இருக்கு. நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன்.
ஹலோ, நான் விக்ரம் பேசுறேன்.
இப்போ எதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்க?
நான் சொன்ன விஷயத்தை பத்தி நீங்க என்ன யோசிச்சிருக்கீங்க யங் மாஸ்டர்?
நான் உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லிட்டேன், நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணுறதை விட்டுருங்க. எனக்கு அடிக்கடி ஃபோன்லாம் பண்ணாதீங்க. நான் ஒரு பெரிய பணக்காரங்கிற விஷயத்தை யாரும் தெரிஞ்சுக்கிறத நான் விரும்பல. இந்த விஷயம் சீக்கிரட்டாக தான் இருந்தாகும்.